சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி மற்றும் பேங்க் நிஃப்டியில் ட்ரெண்டையே தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான புள்ளி எது, அதுவும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அந்த முக்கியமான புள்ளி எது, அங்கே என்னெல்லாம் நடப்பதற்கு வந்து சாத்தியக்கூறுகள் இருக்குது, வாய்ப்புகளை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேசுவோம். ஸோ இப்போ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், சரிங்களா? ஒரு மேஜரான மொமெண்டம் வரும் அப்படின்றப்போ, சரிங்களா, அந்த புள்ளியில் கால் ஆப்ஷன் வாய்ப்பும் புட் ஆப்ஷன் வாய்ப்பும் ஒரு சேர இருக்கக்கூடிய அந்த ஒரு புள்ளி என்ன அப்படின்ட்டு நான் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் தான். ஃபஸ்ட்டு புட் ஆப்ஷனுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி பேசிடுவோம். அதற்கு முன்னாடி ட்ரெண்ட் லைன் வந்து ட்ராப் பண்ணணும். ட்ரெண்ட் லைன் வந்து 22 ஏப்ரல்லேருந்து ட்ராப் பண்ணுறேன், சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைனில் என்னென்ன நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக அப்படின்றத ஒரு டைம் வந்து ரீகால் பண்ணிக்கலாம். என்ன நடந்திருக்கு, இங்கே இருந்து 22,200லிருந்து 22,480 வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 300 புள்ளிகள் அப்சுவிங்க. திரும்ப ஒரு டவுன், இங்கிருந்து 22,350 அந்த ரேஞ்சில் இருந்து 22,600 வரை ஒரு அப்சுவிங்க. திரும்ப அந்த லெவலையே வந்து ரீச் பண்ணிட்டாங்க. திரும்பவும் மார்க்கெட் 22,400லிருந்து 22,800 வரை வந்து போயிருக்கு, சரிங்களா? ஸோ அங்கே இருந்து திரும்பவும் இந்த ட்ரெண்ட் லைனை நோக்கி தான் வராங்க. இப்போதைக்கு யூஎஸ் மார்க்கெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2% மேலே வந்து ஃபால் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நான் இந்த வீடியோ எடுக்கும்போது டைம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2:30 மணி, சரிங்களா? ஸோ இனிமேட்டுக்கு யூஎஸ் மார்க்கெட் 7 மணிக்கு மேலே ஓப்பன் ஆகி அதில் ஏதாவது சேஞ்சஸ் வரப்போ மேபி இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு வேறுபாட்டு தெரியலாம். பட் இதில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய ஃப்யூச்சருக்கு நிச்சயமாக பலன் தரும், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் வந்து ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்ட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அப்படி கேப் டவுன் ஓப்பனிங் கிடைக்கும் போது நமக்கு இருக்கவே இருக்குது இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கணும், சரிங்களா? நீங்கள் எக்ஸாக்டாக இந்த புள்ளி என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படுவீங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் வந்து சிரமம் பட்டால் இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ட்ராப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டான பாயிண்ட் அப்படின்றது தெரிஞ்சிடும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 22ஆம் தேதி இந்த புள்ளி அப்படின்றது நமக்கு ஒரு மாதிரி வந்து இருந்திருக்கு. 22,200 அப்படின்ற ரேஞ்சில் வந்து இருக்கு. சரிங்களா? அதே ட்ரெண்ட் லைனை நீட்டிக்கும் போது எங்கே வந்து இருக்கு? 22,320 சப்போர்ட் எடுத்திருக்கு. மறுபடியும் அதே ட்ரெண்ட் லைனு 22,400 சப்போர்ட் எடுக்குது. சரிங்களா? அப்படியே மாறி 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 இப்போதைக்கு பார்க்கும்போது 22,480 அப்படின்றது நமக்கு சப்போர்ட்டாக வரும் போல தெரிகிறது. சரிங்களா? ஒரு அசம்ஷனில் மட்டும்தான் சொல்கிறேன். பட் நீங்கள் இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ட்ராப் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைவ் மார்க்கெட்டில் உங்களுக்கு எக்ஸாக்டாக எந்த பாயிண்ட் அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். இப்போதைக்கு 22,460லேருந்து 22,480 வரை இருக்கக்கூடிய புள்ளியில் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். இந்த புள்ளியை எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுதோ அப்போ ஃபர்தராக புட் ஆப்ஷன் சைடில் நல்ல ஸ்ட்ராங்கான மொமெண்டம் இருக்கும். இப்போது ஒரு ட்ரெண்ட் லைன் பேஸ்டு சப்போர்ட்டை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணுச்சு அப்படின்ற பட்சத்தில் அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட்டை எப்படி வந்து ஃபிக்ஸ்அப் பண்ணுறது? ஹரிசாண்டல் சப்போர்ட். சரிங்களா? இது வந்து ஒரு ட்ரெண்ட் லைனு. அடுத்து ஹரிசாண்டல் சப்போர்ட்லாம் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப ஹரிசாண்டல் சப்போர்ட் எது? 22,400. சரிங்களா? 22,400க்கு பிறகு அடுத்த சப்போர்ட் எது? 22,350. 22,350க்கு பிறகு வரக்கூடிய சப்போர்ட் எது? 22,300. சரிங்களா? 22,300க்கு பிறகு வரக்கூடிய சப்போர்ட் எது? 22,260. 22,260க்கு பிறகு வரக்கூடிய சப்போர்ட் எது? 22,225, 22,200. சரிங்களா? இந்த 22,460. சரிங்களா? இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா 22,400 அடுத்த சப்போர்ட், அதற்கு அடுத்த சப்போர்ட் 22,350, 22,300, 22,260, 22,225. சரிங்களா? இது ஒரு மேஜரான சப்போர்ட். ஸோ இந்த மேஜரான சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணும்போது புட் ஆப்ஷன் சைடு ஒரு மேஜரான மொமெண்டம் வரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? இன்கேஸ் நாளைக்கு கேப் டவுனாக ஓப்பன் ஆகக்கூடிய மார்க்கெட் நமக்கு இந்த புள்ளியில் திரும்பவும் சப்போர்ட் எடுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் எப்படி ட்ரேட் பண்ணலாம்? கால் ஆப்ஷனுக்கு இப்போ அப்படியே ஒன் சைடாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? இப்போ இந்த புள்ளியை டச் பண்ணுறாங்க, இங்கே பேட்டர்னை உருவாக்குறாங்க. பேட்டர்னை உருவாக்கி விட்டு பிரேக் அவுட் நடந்துட்டு ரீடெஸ்ட் கன்ஃபர்மேஷன் வந்து எடுத்துக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷன். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு செல்லிங் ப்ரெஷருக்கு பிறகு மார்க்கெட் ஒரு பேட்டர்னை உருவாக்கிட்டு பிரேக் அவுட் கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே ரீடெஸ்ட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சுன்னா அது நமக்கு இன்னும் கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். அப்படி பார்க்குறப்போ இந்த பிரேக் அவுட் அண்ட் ரீடெஸ்ட்டுக்கு பிறகு ஃபஸ்ட் டார்கெட் 22,580, 22,580 அப்படின்றது ஒரு ஸ்கேல்பிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம் இந்த பேட்டர்ன் பிரேக் அவுட்டுக்கு பிறகு. சரிங்களா? எப்பொழுது 22,580க்கு மேலேயும் மார்க்கெட்டால் சஸ்டைன் பண்ண முடிகிறதோ அப்போ தான் ஃபர்தராக அப்மூவ் போகும். Because இங்கே ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் வந்து கொடுக்குறாங்க. கேப் டவுன் ஓப்பனிங்க்கு பிறகு மார்க்கெட் சப்போர்ட் எடுக்குது. சப்போர்ட் எடுத்துகிட்டு கேப்பை ஃபில் பண்ணுது. கேப்பை ஃபில் பண்ணிட்டு திரும்பவும் ரிவர்சல் ஆவதற்குண்டான சான்சஸ் ரொம்ப அதிகம். அதனால் என்ன பண்ணலாம், நம்ம இந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு இதற்கு மேலே சஸ்டைன் பண்ணாங்கன்னா மட்டும் வந்து கால் ஆப்ஷன் சைட் போகலாம். சரிங்களா? 22,580க்கு மேலே சஸ்டைன் பண்ணாங்கன்னா 22,630, சரிங்களா, 22,660 இந்த லெவல் வரைக்கும் போகலாம். எப்போ 22,700க்கு மேலே சஸ்டைன் பண்ண முடிகிறதோ, 22,700க்கு மேலே பையர்ஸ் தலை காட்டிட்டாங்கன்னா இன்கேஸ், சரிங்களா, இன்கேஸ் தலை காட்டிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து கால் சைட் போகலாம். அடுத்து நம்ம பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கும்போது பேங்க் நிஃப்டியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான சப்போர்ட் என்ன அப்படின்றத வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். Because நம்ம வந்து ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய சப்போர்ட் எது அப்படின்றது பார்க்கணும். அந்த சப்போர்ட் அப்படின்றது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டான கன்ஃபர்மேஷனாக இருக்குது அப்படின்றதெல்லாம் அடுத்த கட்டமாக பார்த்துக்குவோம். சரிங்களா? இப்போ நான் சப்போர்ட் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய டூல் ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட். சரிங்களா? இந்த டூலை எங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,094 ஏறக்குறைய 50,000 வரைக்கும், சரிங்களா, மார்க்கெட் ரீச் பண்ணியிருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு ஸ்விங்கு லோவாகவும் ஸ்விங்கு ஹையாகவும் வச்சுட்டு ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணுறேன். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுது, இப்போதைக்கு 38.20 அப்படின்ற சப்போர்ட் லெவலில் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்து மார்க்கெட் வந்து கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50%, 50%ஐயும் தாண்டி ஒரு ஓப்பனிங் இன்கேஸ் நல்ல பெரிய ஓப்பனாகவே கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் 48,817 அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கானது ஒரு சப்போர்ட்டாக அமையும். சரிங்களா? ஸோ இந்த சப்போர்ட்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இதை பேஸ் பண்ணி ஃபர்தராக எப்படி நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம், அதுதான் இப்போ பெரிய கொஸ்டின். 48,800 அப்படின்ற புள்ளியை பேஸ் பண்ணி எப்படி வந்து ட்ரேட் பண்ண போகிறோம். 48,800 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணதுக்கு உடனே வந்து என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஏன்னா 61.80% அப்படின்றது மோசமான ஃபேக் அவுட்டுகளை தரவல்லது. சரிங்களா? அதனால் இந்த லெவலுக்கு பிறகு மார்க்கெட் இங்கே ஒரு 15லிருந்து 30 நிமிடங்கள் ட்ரேட் வந்து பண்ண முடிகிறதா, இங்கே மல்டிபிள் ரிஜெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்குதா, இங்கே செல்லர்ஸால் ஹோல்டு பண்ண முடிகிறதா அப்படின்றத பொறுத்து தான் வந்து என்ட்ரி எடுக்கணும். அப்போ 48,800 மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணிருச்சு அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் 48,600. 48,600 அப்படின்ற லெவலில் பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா 48,380, 48,380 பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 48,100, 48,100ஐயும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டான 47,750 வரையும் வந்து சேரும். சரிங்களா? இப்போ எப்படி வந்து டார்கெட் வச்சுருக்கோம், 48,800 அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை பொறுத்து அந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் என்ன, இந்த ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் இப்பொழுது தன்னுடைய கேரக்டரை சப்போர்ட்டாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கும். சரிங்களா? ரெசிஸ்டன்ஸ் பிகம் ஏ சப்போர்ட். சரிங்களா? இது ஒரு அடுத்த டார்கெட்டாக இருக்கும். இந்த லெவலையும் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் என்ன, 48,386. இங்கேருந்து தான் ஒரு ஸ்ட்ராங்கான புல் பேக் வந்து நடந்து மார்க்கெட் அப்படியே கண்டினியூ அப்பும் போயிருக்காங்க. அடுத்து இந்த லெவலையும் பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா 48,092, அந்த லெவலையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா 47,741 வரை வந்து சேரும். சரிங்களா? இன்கேஸ் மார்க்கெட் இந்த லெவலுக்கு உள்ளே வந்து வராங்க, இதற்கு மேலே இன்னொரு லெவலை ட்ராப் பண்ண மறந்துட்டோம். சரிங்களா? அந்த லெவலை நோட் பண்ணி வச்சுக்குவோம். ஏன்னா அதுலேயும் வந்து ரிவர்சல் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் பெரிய அளவுக்கு கேப் அப் நடக்கலைன்னா இந்த 49,000த்துக்கிட்ட நமக்கு 50% ரிட்ரேஸ்மெண்ட் லெவல் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்படும். இந்த ஜோனுக்குள்ள மார்க்கெட் வந்து பேட்டர்ன்களை உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து கால் சைட் போகலாம். நம்மளுடைய அதிகபட்ச டார்கெட் என்ன, 49,300. 49,300 அப்படின்ற லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டைன் பண்ண முடிகிறது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து கால் ஆப்ஷன் சைட் போக முடியும். 49,300க்கு பிறகு 49,450, 49,450 பிரேக் அவுட் பண்ண முடிந்தால் 49,650, 49,650 பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா 49,800. சரிங்களா? சரி, ஓகே. இந்த லெவலு எதற்காக நம்ம ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டு சொல்கிறோம், 49,300 அப்படின்றது எஸ்டர்டேவுடைய லோ. இன்கேஸ் கேப் டவுனாக ஓப்பன் ஆகக்கூடிய மார்க்கெட் இந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு ரிவர்சல் வந்து எடுத்துடலாம். ஸோ இதை மைண்டில் நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த கேப் ஃபில்லிங்கு பிறகு இங்கே பேட்டர்ன்கள் உருவாகுது அப்படின்ற பட்சத்தில் நிஃப்டியிலும் பேங்க் நிஃப்டிலையும் திரும்பவும் மார்க்கெட் வந்து புட் ஆப்ஷன் சைட் மாறலாம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த புள்ளியில் மட்டும் வந்து கவனமாக இருங்க. இதை தாண்டி மார்க்கெட் சஸ்டைன் ஆகுது அப்படின்றப்போ அதற்கேற்றார் போல் டார்கெட் வந்து கொடுத்துருக்கோம், அதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. இப்போது நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டுத்துலேயும் எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சப்போர்ட், அந்த ஒரே சப்போர்ட்டை வச்சு நாளைக்கு எப்படி வந்து ட்ரேட் பண்ணது, கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் அந்த ஒரே புள்ளி எப்படிலாம் பயன்படும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.